தமிழகத்தில் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி என்று இருக்கக்கூடிய உள்ளாட்சி கட்ட அமைப்புகளில் 2022 தனியார் மய அரசாணை என்பது அரசு பிறப்பிக்கப்பட்டு முழுமையாக உள்ளாட்சி கட்டமைப்பை தனியார் மயப்படுத்தியிருப்பதை தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி உள்ளாட்சித்துறை ஊழியர் சம்மேளனம் முழுமையாக ஆட்சேபனை தெரிவித்துக் கொள்கிறோம். உள்ளாட்சி ஊழியர்களுக்கு என்று அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய குறைந்தபட்ச கூலி மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி தொழிலாளர்களுக்கு கடந்த 2017இல் 2D 62 அரசாணை பிறப்பிக்கப்பட்டும் கூட தற்போது வரை அமுல்படுத்தாத நிலை நீடித்து கொண்டிருக்கிறது. ஆகவே தமிழக அரசாங்கம், நகராட்சி நிர்வாகம் உடனடியாக மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியத்தை வழங்கப்பட வேண்டும். கூடுதலாக தமிழகம் முழுவதும் 12,524 ஊராட்சிகளிலையும் கடந்த 2000க்கு பின்னர் புதிய நியமனம் கூடாது என்று பிறப்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய தடையாணை உத்தரவை ரத்து செய்து காலியாக இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை, இறந்துள்ள தொழிலாளர்களுடைய இருப்பிடங்களை உடனடியாக பூர்த்தி செய்வதற்கும் அந்த தொழிலாளர்களுக்கும் குறைந்தபட்ச கூலி சட்டத்தை முழுமையாக அமுல்படுத்தப்பட வேண்டும் என்று தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி உள்ளாட்சித்துறை ஊழியர் சம்மேளனத்தினுடைய மாவட்ட மாநில பொதுச் செயலாளர் ஆர். பாலசுப்ரமணியன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆர்.